முதல்ல பஞ்சபூத திருத்தலத்துல ஒருவர் கண்டிப்பாக போக வேண்டிய திருத்தலம் திருவண்ணாமலை.
ஆ.
எல்லா திருத்தலத்தினுடைய பலத்தையும் ஒரே இடத்துல பார்க்கணும்னா திருவண்ணாமலை, பலனையும் ஒரே இடத்துல பார்க்கணும்னா திருவண்ணாமலை.
ஓ, எல்லா திருத்தலத்தோட படத்தையும் ஒன்னே இடத்துல பார்க்கணும்னா திருவண்ணாமலை.
ரெண்டாவது ஆறுபடை வீட்டுல ரொம்ப சிறப்பான வீடு சுவாமிமலை.
ஆ. சுவாமி.
சரிங்களா?
ஆ.
ஏன்னா அங்கதான் சுவாமி சிவகுருநாதனாக காட்சி கொடுக்கிறார்.
சிவனுக்கு உபதேசம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா அறுபடை பலனையும் ஒரே இடத்துல நீங்க தரிசிக்கணும்னா சுவாமிமலை கண்டிப்பா போகணும்.
ம்.
மூன்றாவது சக்தி பீடம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் போது எல்லா சக்தி பீடத்தையும் ஒரே இடத்தில் தரிசித்த பலன் நீங்க போகணும்னா சமயபுரம்.
ஓ, சமயபுரம்.
சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டால் எல்லா சக்தி பீடத்தையும் ஒரே நேரத்தில், எஸ், ஒரே நேரத்துல நம்ம பார்த்த ஒரு நிறைவை அந்த அம்பிகை வந்து நமக்கு அருள்வார்.
108 சக்தி பீடங்களையும் ஒரே இடம்.
அதற்கு அடுத்தபடியா தடைகள் தவிடுபொடியாகணும். இந்த இடத்துக்கு போனா எனக்கு தடை இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு நான் சொல்ற கோவில் பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். இங்க போனா நீங்க என்ன கேட்குறீங்களோ அவர் வந்து அள்ளி கொடுத்துருவார்.
அருமை சார், அருமை, அருமை சார், அருமை.
ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பேச்சு, புத்தி சாதுரியம், சமயோசித புத்தி இதெல்லாம் அதிகமா இருக்கணும்னா ஒருத்தர் போக வேண்டியது திருப்பதி.
காண முடியும். ம்.
சரியா?
திருப்பதி.
ஆமா.
ஆ, ஆ,
இந்த 5 கோவிலுக்குமே பரிச்சயமாக நான் இருக்கிறேன்னு இந்த யூடியூப் வீடியோவை பார்த்து ஒருத்தர் இருக்காருன்னா இப்ப எழுதி வச்சுக்கோங்க, அவர் வந்து நல்லாவே வாழ்க்கையில ஒரு உயர்ந்து இருக்கிறவராக தான் இருப்பார்.
ஆ, ஆ, ஆ.
இந்த